மாநிலங்களவை சீட் ஒதுக்கீடு குறித்த கேள்விக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், பொறுமை கடலினும் பெரிது, தற்போதுதான் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது, பொறுத்திருந்து பார்ப்போம், சட்டமன்ற தேர்தல் நிலைப்பாடு தொடர்பாக ஜனவரி மாதம் கடலூரில் நடைபெறும் மாநாட்டில் அறிவிப்போம் என்றார். ஒரே நாடு ஒரே தேர்தல் விவகாரம் தொடர்பாக அரசியல்வாதிகள் பதில் கூறிவிட்டார்கள். முதலமைச்சர் எப்போதும் இரட்டை வேடம் போட்டது கிடையாது. வேடம் போடுவது நடிகர்களுடைய செயல். பவன் கல்யாண் நடிகர், அவர் வேடம் போடலாம். தமிழக முதலமைச்சர் வேடம் போடுவதும் கிடையாது, நடிப்பதும் கிடையாது. மக்களுக்கு தேவையானவற்றை அவர் செய்து கொடுத்துள்ளார் என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்தார். தமிழ்நாட்டில் நடப்பது மக்களாட்சி அல்ல, அதிகார திமிர் பிடித்த பாசிச ஆட்சி. தவெக தலைவர் விஜய் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். டெல்லி பயண விவகாரத்தில் இ பி எஸ் அரைத்த மாவையே அரைத்துக் கொண்டிருக்கிறார் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதில் அளித்துள்ளார். திமுக ஆட்சி முடியும் வரை மக்களே தங்களை காத்துக்கொள்ள வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். ஹரியானாவில் கடன் சுமையால் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஏழு பேர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பஹல்காம் தாக்குதல் நடந்த பிறகு அச்ச சூழ்நிலை நிலவி வந்தது. தற்போது காஷ்மீரில் அச்சம் தணிந்துள்ளது என ஃபரூக் அப்துல்லா தெரிவித்துள்ளார். பல்வேறு காலகட்டத்தில் மத்திய அரசுகள் எடுத்த பல முடிவுகளில் தெலுங்கு தேசம் முக்கிய பங்கு வகித்துள்ளது என சந்திரபாபு நாயுடு தெரிவித்தார். விமானத்தில் வைத்து பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் கன்னத்தில் அவரது மனைவி அறைந்த வீடியோ வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் அது அன்பின் வெளிப்பாடு என மேக்ரான் விளக்கம் அளித்துள்ளார். காஷ்மீர் உள்பட அனைத்து பிரச்சினைகளுக்கும் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயார் என பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். ஆசிய தடகள போட்டியில் தமிழக வீரர் செர்வின் செபாஸ்டின் இருபது கிலோமீட்டர் நடைபந்தய போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்றார். அவருக்கு தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பத்தாயிரம் மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் குல்வீர் சிங் தங்கம் வென்றார்.